இன்றைய மன்னா 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 45வது வசனம். 1 ராஜாக்கள் 18:45. அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கறுத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்கு போனான். நேற்று தினத்துல பார்த்தோம், எலியா அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறார், போய் ஆகாபிடத்துல ரதத்தை ஆயத்தம் பண்ண சொல்லு, பெருமழை வருகிறது. இன்றைக்கு இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமழை உண்டாயிற்று. கர்த்தர் எலியாவுக்கு சொன்ன வார்த்தையின்படியே மழையை கொண்டு வந்தார். எலியாவுக்கு சொன்னார், நான் வானத்தை திறப்பேன், மழையை கொண்டு வருவேன். அதே போல சொன்னதை கர்த்தர் செய்தார். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன, நம்முடைய கண்கள் கர்த்தர் செய்கிற அற்புதத்தை பார்க்கும். நம்முடைய கண்கள் கர்த்தர் செய்கிற கிரியைகளை காணும். வானத்தை திறக்கிறவர் கர்த்தர், மழையை கொண்டு வருகிறவரும் கர்த்தர். சில காரியங்கள் கர்த்தரால் மாத்திரமே செய்ய முடியும். எலியாவுக்கு சொன்னபடியே கர்த்தர் செய்தார். உங்க வாழ்க்கையிலும் உங்களுக்கு சொல்லுகிறபடியே அவர் செய்வார். எலியா ஜெபத்தை விடாதபடி தொடர்ந்து ஜெபித்து கர்த்தர் சொன்னதை கண்களால் கண்டார். நீங்களும் கர்த்தர் உங்களுக்கு சொன்னதை காணும்படி ஜெபத்தை விடாதீங்க. உங்களுடைய ஜெபம் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணினதை உங்கள் கண்கள் காணும்படி செய்யும். வாக்குரைத்தவர் வாக்கு மாறாதவர். அவர் சொன்னபடியே செய்வார். உங்களுக்கு வானத்தை திறப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் வாக்குரைத்தவர், வாக்கு மாறாதவர். எலியாவுக்கு சொன்னபடியே ஆண்டவரே வானத்தை திறந்தீங்களே. இந்த வருஷம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி. நாங்களும் எதுக்கெல்லாம் ஜெபித்து காத்து கொண்டிருக்கிறோமோ அந்த விஷயத்துல அற்புதம் நடக்கட்டும். எலியாவுக்கு சொன்னபடியே பெருமழையை கொண்டு வந்தவர் எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே வானத்தை திறந்து இறங்கி வர வேண்டிய நன்மைகள் வருவதாக, அடைப்பட்டிருக்கிற வானம் திறக்கப்படுவதாக, இதுவரைக்கும் இல்லாத மழையை கர்த்தர் திரும்ப கொண்டு வருவீராக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன் அற்புதங்களை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.